தமிழ்நாடு பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்ல பிஜேபி ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்றேன். அது வந்து என்னோட கருத்து இல்ல, எலெக்ஷன் கமிஷனோட டேட்டா அப்படிதான் சொல்லுது. திமுக மன்னராட்சி வேண்டுமா, ஜனநாயக தளபதி தலைமையிலான ஜனநாயக ஆட்சி வேணுமாங்கிறதா இருபத்தாறின் ஒரு நெரேட்டிவ். பிரைவேட் லிமிடெட் கம்பெனி கிடையாதுங்க. உங்க கட்சியில நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கன்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனி கிடையாது. நீங்க வந்து அக்கௌண்டபிள், ஒரு டெபுட்டி சிஎம் இருக்கீங்க, நீங்க கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட்ல இருக்கீங்க. அது நீங்க இந்த மைண்ட் செட் தான் எங்க கட்சி நாங்க என்ன வேணா பண்ணுவோங்கிறது தான் மன்னராட்சி மைண்ட் செட். நீங்க என்ன வேணா செய்வீங்கன்னா அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு அறிவிச்சிருங்க. டிஎம்கே பிரைவேட் லிமிடெட் கம்பெனி அறிவிச்சிருங்க, யாருக்கு கரு கரு பதிலே கேட்க மாட்டாங்க. என்ன தமிழக வெற்றிகள் தமிழக.
இல்ல, உங்க கட்சி தமிழக வெற்றி கழகமா பாண்டிச்சேரி? தமிழ்நாட்டுல யாருமே இல்லையா பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு? வணக்கம்.
வணக்கம்.
இப்போ புத்தக வெளியீட்டு விழால உங்க கட்சியின் தலைவர் விஜய் பேசின விஷயத்த எல்லாரும் தொடர்ந்து விவாதிக்கிறாங்க. அதுல அதிகம் விவாதிக்கப்படுவது திருமாவளவன் குறித்து அவர் பேசினது. அதை தொடர்ந்து நேற்று நம்ம பார்த்தோம், ஆதவ் அர்ஜுனாவும் கட்சியை விட்டே அவர் நீக்கியிருக்காரு. அந்த மேடையில் நடந்த விஷயங்கள் தான் இங்கே நடந்திருக்கு. இப்போ ஒரு பொதுவான ஒரு டாக் என்ன இருக்கு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து விசிகா கட்சியின் இன்டர்னல் மேட்டர், அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்க விஷயம். எங்கள் கட்சியில் ஒரு நபர் இணையணும்னா அதுக்கான முடிவுகளை எங்கள் கழக தலைவர் தளபதி தான் எடுக்கணும். அது வந்து இன்னும் வந்து அஃபிஷியலாக அவங்க வந்து அவங்க கட்சியிலேருந்தே இன்னும் வந்து நீக்கலை. எங்கள் விசிகாலேருந்தே அவரை நீக்கலை, சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இன்னொரு கட்சியில் சேர்றாங்கிறது இல்லாமல் யூகம் தான். அப்படி சேர்க்கும் பட்ச சேரும் சூழல் இருந்தாலும் வந்தால் கூட அதை முடிவெடுக்க வேண்டியது கழக தலைவர் தளபதி அவர்கள் எடுப்பாங்க.
ஆனா இது வரைக்கும் மாற்று கட்சியிலிருந்து யாருமே உங்க கட்சியில வந்து சேரவே இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, எங்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்ட யார் வேணாம் கட்சியில் இணையலாம்.
அதாவது உறுப்பினர் அளவுல சேர்றாங்க, அதாவது ஒரு கிளை கிளை மட்டத்துல சேர்றாங்க. இப்போ கட்சியில ஒரு இன்னொரு கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு மாவட்ட செயலாளர் அளவில் இருக்கிறவங்க அந்த மாதிரி வரலையே. நீங்க ஏதாவது நிறுத்தி வச்சிருக்கீங்களா இப்ப பண்ண வேணான்னு?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எங்கள் கழக தலைவரை க எங்களோட கொள்கை தலைவர்களை அம்பேத்கர், பெரியார், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் அவர்களை ஏற்றுக்கொண்ட கொள்கை கொள்கை தலைவரை ஏற்றுக்கொண்டவர்களை வந்து நாங்கள் வந்து எங்கள் கட்சியில் இணையலாம். நீங்கள் சொல்கிறது பெரிய லீடர்ஸ், அப்படி லட்சக்கணக்கான நபர்களை இணைஞ்சிருக்காங்க.
ஆமா,
பெரிய லீடர்ஸ் கேட்குறப்போ அதை எங்கள் கழக தலைவர், எங்கள் பொதுச் செயலாளர் அவங்க இல்லை.
ஒருவேளை யாருமே வரலையோ?
நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து உங்களுக்கு தகவல் தெரியுமா? வரலைங்கிற தகவல் உங்களுக்கு தெரியும்?
நான் கேள்வியாக தான் வைக்கிறேன்.
இல்லை இல்லை, வராமல் இருக்க வாய்ப்பு இல்லை. இண்டக்ஷன்ஸ் எப்போ நடக்கணும், எப்படி நடக்கணும், யாரை இணைக்கணுங்கிறது எங்கள் கழக தலைவர் முடிவு பண்ணுவார்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ரெண்டு முக்கியமான ஸ்பீச் விஜயோடது வந்து ஒன்று மாநாடு, அதுக்கப்புறம் இந்த புக் ரிலீஸ். இந்த ரெண்டு ஈவெண்ட்டுக்கு அப்புறமாவும் எந்த விஷயம் அதிகமாக பேசு பொருளாகுது, எதை பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது முதல்ல நாம் தமிழர் கட்சி மாநாடு முடிஞ்ச உடனே நாம் தமிழர் வர்சஸ் தாவேகான்னு மாறுச்சு. அதுக்கடுத்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினதுக்கப்புறம் விசிகாவோட தான் அதிகமாக டாக் இருக்கு.
இல்லை, டிஎம்கே வர்சஸ் டிவிகே தான் இருக்குது.
உங்களுடைய
இது வந்து மீடியாக்கள் கிளப்புற விஷயம். உண்மையிலே களம் வந்து நீங்க ரீசெண்டா வந்த சர்வீஸ் எல்லாமே டிவிகே வெர்சஸ் டிஎம்கே, திமுக மன்னராட்சி வேணுமா தளபதி தலைமையிலான ஜனநாயக ஆட்சி வேணுமாங்கிறது தான் இப்போ டாபிக்.
மன்னராட்சின்னு பேசுனது ஆதவ் அர்ஜுன்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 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 அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம். இதற்கு முன்னாடி பல பேர் பயன்படுத்தியிருக்காங்க. முன்னாள் முதல்வர் அம்மையார் கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, பாப்பா பையன்.
ஆனா விஜய் பயன்படுத்தலையே.
நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க, இது வந்து உண்மையை யார் வேணா சொல்லலாம். அது போல அவர் நடக்கிற விஷயத்த அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஆதவ் அர்ஜுன் வந்து துணிச்சலா பேசுறாரு. அந்த துணிச்சலை தானே நம்ம விஜய்கிட்ட எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, நம்ம என்ன சொல்றோம், எங்க கழகத் தலைவர் மாநாட்டில் என்ன சொன்னார்? கொள்கை நாடகம் போட்டு ஆஹ் அதிகாரத்தை கைப்பற்றி வச்சுக்கிட்டு கொள்கை நாடகம் போடுறாங்க. இது இதை என்ன சொல்லுது? ஒரு ஒரு கொள்கையும் இல்லாம ஒரு ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வெளியே வெளிப்படையாக தான் சொல்றோம். இதே கருத்து, உண்மையான கருத்தை யார் சொன்னாலும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இந்த கருத்தை தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ல இருந்து இன்னைக்கு வரையும் அந்த கருத்து நடந்துட்டு தான் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அதை ஏன் பேசுறதுக்கு தயக்கம்னு கேட்குறேன்.
இல்ல பேசிட்டோம்னு சொல்றேன் நான்.
எங்க பேசுனீங்க நீங்க? இதுவரையும் வாரிசு அரசியல்னு, கரப்ஷன் கபடதாரிகள்னு சொன்னாரு.
திமுக கபடதாரிகள். ஆமா,
அவங்களுடைய கரப்ஷன் ஆங்கிள் ஒரு கிரிட்டிசிசம் வைக்கிறாருன்றது புரிஞ்சிக்க முடியுது, அதுல சந்தேகம் இல்லை. வாரிசு அரசியல் அப்படின்றத வெளிப்படையா ஆதவ் அர்ஜுன் பேச,
இல்ல கொள்கை கோட்பாடுகள் இல்லாதவர்கள்ங்கிறது அந்த இல்ல எந்த அடிப்படையில வருதுன்னா, கொள்கை கோட்பாடுகள் இருக்கிற ஒரு இயக்கமா இருந்தா ஜனநாயகபூர்வமா நடக்கும்.
அதுக்கு வாரிசு அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லையே.
இப்படி அப்பா பையன் பேரன் அப்படி வராது. ஒரு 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 பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி இருக்கனால தான் கொள்கை கோட்பாடுகளை காற்றுல பழக்க விட்டுட்டு இன்னைக்கு சமூக நீதிக்கு எதிராக கேஷ் சர்வே எடுக்க மறுக்கிறாங்க. நாங்கள் எங்க தீர்மானத்துல கேஷ் சர்வே பத்தி பேசியிருக்கோம். பிஜேபியை பத்தி எதிர்ப்புன்னு சொல்லி பேசுற திமுக பிஜேபியின் ஆலோசனைப்படி தான் கேஷ் சர்வே எடுக்க மறுக்குது.
எந்த அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
அவங்க அகில இந்திய அளவில் பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன? கேஷ் சென்சஸ் எடுக்கக்கூடாதுங்கிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கிற எதிர்க்க மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அனுதினமும் கேஷ் சென்சஸ் எடுக்கணும். அவங்க கட்சியின் மாநில தேர்தல் அறிக்கையில எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் கேஷ் சர்வே நீக்கமற நிறைஞ்சிருக்கு. கர்நாடகால எடுத்துட்டாங்க, ரேவந்த் ரெட்டி எடுத்துட்டாரு, இப்போ இப்போ வந்து சிஎம் வந்தாலும் எடுத்துட்டாரு. இது போக பல்வேறு அவுட் கோயிங் சிஎம்ஸும் அவங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணியில இருந்து கொண்டு இந்தியா கூட்டணியின் ஒரு உயிர்நாடி கொள்கையான கேஷ் சர்வே அப்படிங்கிறத எதிர்க்கிற திமுக வந்து இந்தியா கூட்டணியில இருக்கிற பிரதமர் மோடியின் ஆதரவாளர்னா அது மிக இல்லை.
இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
அது உண்மை, குற்றச்சாட்டு இல்லை, இது உண்மை.
அவங்க அதுக்கான காரணத்தை தெளிவாக விளக்கியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க
நீதிமன்றங்கள் அதை என்னெல்லாம் அவங்க ஒவ்வொரு முறையுமே கோர்ட்டுக்கு போகும்போது அது என்ன வாகுது அப்படிங்கிறத சொல்லி எதனால நாங்கள் எடுக்கலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டார் சட்டமன்றத்தில்.
அதைத்தான் சொல்றேன். அப்படி பார்த்தா மண்டல் அப்படி பார்த்தா ஆகஸ்ட் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மண்டல் கமிஷன் வி பி சிங் அவரை கொண்டு வர்றப்பயே யாரும் ஏத்துக்கல. இந்திரா சகானி அவர்கள் சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. அதுக்காண்டி மண்டல் கமிஷன் வராம போயிடுச்சா? கோர்ட்டுக்கு போதாங்க செய்வாங்க. மண்டல் கமிஷனுக்கே இந்த பிரச்சனை இருந்துச்சு. வி பி சிங் ஆச்சு தொண்ணூறுல போயிடுச்சு.
எண்பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து தொண்ணூறு டிசம்பர்ல நவம்பர்ல ஆட்சி போயிருச்சு. ஆகஸ்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட்ல வந்து அவர் வந்து அறிவிக்கிறார். ஆனா அந்த மண்டல் கமிஷன் வந்து தொண்ணூத்தி மூணுல தான் வந்துச்சு. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாவே ஒரு விஷயம் நடக்காதுன்னு கிடையாது, கோர்ட்டுக்கு போதான் செய்வாங்க. நேத்து சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு தெரியுமா? வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஓபிசி லிஸ்ட்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்க பேக்வேர்ட்னஸ்ல மத அடிப்படையில் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கல, அவங்க பின்தங்கி இருக்காங்கிறதுக்காண்டி ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. எங்க கட்சியின் உயிர்நாடி கொள்கையான சமூக நீதி கொள்கை வந்து இதை வந்து நாங்க கோடிட்டு காமிக்க விரும்புறோம். பின்தங்கி இருக்கிறாங்கன்னு கொடுத்ததை வந்து டேட்டா என்னன்னு கேக்குது சுப்ரீம் கோர்ட். அவங்க வந்து மத்திய அரசு ஓபிசின்னு கணக்கெடுப்பாங்க, மாநில அரசு நம்ம வந்து எம்பிசி வச்சிருக்கோம், அதே மாதிரி பீகார் வந்து இபிசி வச்சிருக்காங்க. இந்த இதுக்கெல்லாம் டேட்டா என்ன இருக்கு? ஓபிசியில இருக்க சமூகத்தும் எம்பிசில இருக்க சமூகமும் பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் வே கல்வியிலையும் சமூக நிலையிலையும் வேறு வேறுன்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் ஓபிசி தனியா இருக்கு, எம்பிசி தனியா இருக்கு. அதற்கு டேட்டா எங்க? மத்திய அரசு அப்படி எடுக்காது, அவர் ஓபிசி மட்டும் தான் எடுக்கும். ஒன்னு முன்னேறிய வகுப்பினர், அடுத்து ஓபிசி, ஷெட்யூல் கேஸ்ட், இந்த மூணு கேட்டகரி தான் மத்திய அரசுல இருக்கு. நீங்க கேஸ்ட் சர்வே எடுத்தா தானே ஓபிசிக்கும் எம்பிசிக்கும் இருக்கிற டிஃபரன்ஸை நீங்க வந்து மீட் அவுட் பண்ண முடியும்.
எப்போ இதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடத்த போறீங்க?
மிக விரைவில் கழக தலைவர் தளபதி அவர்கள் வந்து மக்கள் பிரச்சனைக்காண்டி மக்களோடு மக்களா புரட்சி தலைவர் எப்படி புரட்சி பயணம் போனாரோ அது மாதிரி மக்களை சந்திப்பார்.
போராட்டம்லாம் நடத்த மாட்டீங்க அப்போ கூட?
எங்க மக்களை சந்திப்பார்னா அதுல எல்லா போராட்ட வடிவமும் இருக்கும்,
போராட்டமும் சேர்ந்து தானே அது?
எல்லா போராட்ட வடிவமும்.
ஓகே. இப்போ பா பாஜக குறித்து நீங்கள் இந்த விஷயங்களை சொல்றீங்க. இங்கே தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் சுரங்கம் அதை எதிர்க்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு பிரதான விஷயமா இருக்குது. மதுரையில் இருக்கக்கூடிய அந்த அரிட்டாப்பட்டியை சேர்ந்த மக்கள் வந்து அவங்க பெரிய அளவுக்கு அங்கே எதிர்ப்பு குரல் தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்றாங்க? பாஜக ஆதரிக்குது, மற்ற கட்சிகள் எதிர்க்கிறாங்க, ஏதோ ஒரு நிலைப்பாட்டை சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாட்டை தலைவர் எப்போ சொல்லுவார் விஜய்?
நாங்க ஆல்ரெடி சொல்லிட்டோம், இந்த பிரச்சனை இந்த இந்த திமுகங்கிற கட்சியே இது வந்து இந்த டங்ஷன் அரிட்டாப்பட்டி விட்டுருங்க, திமுகங்கிற அதாங்க இந்த பிரச்சனை.
மக்கள் பிரச்சனைங்க விட்டுருங்கன்னு சொல்றீங்க.
நான் இது நான் இந்த விட்டுருங்கன்னா அந்த விட்டுருங்கன்னு சொல்லல, இந்த பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் திமுகங்கிறது தான் அடிப்படை காரணமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிப்ரவரியிலே இவங்க வந்து ஒப்பந்த புள்ளி கொடுக்குறப்போ ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க, ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க.
இது திமுக தான் அடிப்படை காரணமா? மத்திய அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க தெரியுமா?
ஏங்க ஒப்பீனியன் கேட்டாங்கங்க, ஒப்பீனியன் கேட்டாங்க இவங்க. அப்போ ஒப்பீனியன் கேட்டப்போ அவங்க பதில் சொல்லிருக்கணும்ல.
இல்லை, இதுல பாஜகவோட ரோலையே மறைக்கிறீங்களே.
ஏன்னா பாஜக ரோல் கிடையாது. நீங்க ஒப்பீனியன் மத்திய
மத்திய அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்து நம்ம மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மைன்ஸை அவங்க வேணுன்றப்ப அவங்க என்ன முடிவு வேணா எடுக்கலாங்கிறதுக்கு ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நாங்க சிஐஏ சட்டம் வந்துச்சு, எதிர்ப்பு தெரிவித்தோம்.
நாடாளுமன்றத்தில் அது தாக்கல் செய்யப்படுது.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை தீர்மானம் போட்டிருக்கோம்.
அது பண்ணீங்க.
ஒக்ஃபு ஒக்ஃபு சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இந்த கபட நாடகம்னு கேட்கிறோம்.
கிசான் ரெட்டி அவர்கள் வந்து சுரங்கத்துறை அமைச்சர் வந்து உங்களுக்கு இதுக்கான ஒப்பந்த புள்ளி கோர போறோம், உங்க ஒப்பீனியனை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு, கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஏ ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட். என்னோட சொந்த ஊர் அது, எனக்கு தெரியும். அது அழகர் கோயிலுக்கு ரொம்ப நெரு நெருக்கமாக வரும். அந்த அந்த அரிட்டாப்பட்டி ஏரியால வந்து அது வந்து சதுப்பு நிலம், வெட்லேண்ட் மாதிரி ரீஜன் அது. அதுல மிகப்பெரிய அளவுல பசுமை போத்திய ஒரு பகுதி. அந்த பகுதியில மைன்ஸ் பண்ண போறோம்னு உங்களோட ஒப்பீனியன் கேட்குறாங்க. அந்த ஒப்பீனியன்ல நீங்க ஒரு வார்த்தை கூட பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லியிருக்கீங்க, வேணான்னு சொன்னீங்களா?
அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கான என்ன அர்த்தம்னா மீத்தேன் என்ன எப்பங்க சொல்றீங்க?
சட்டமன்றத்துல இப்ப பாத்தீங்கல்ல, தீர்மானம் போட்டிருக்காங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரிக்கு, இன்னைக்கு என்னங்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க.
நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க எதுக்குங்க ஈர பேனாக்கி பெரிய பெரிய பிரச்சனை ஆக்குறீங்க? அதை ஸ்டார்டிங்ல நீங்க முடிச்சுட்டு போயிருக்கலாமேங்க.
சரி, நீங்க ஓகே.
மீத்தேனுக்கு மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது யாரு? ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐயா வைகோ சொன்ன மாதிரி அது கையெழுத்து போட்டது யாரு? கடைசியில் அதுக்கு எதிர்த்து போராடினது யாரு? நான் விட்டுருங்கன்னு சொல்றேன், அந்த விட்டுருங்க சொல்லல. இந்த பிரச்சனை கிடையாது.
இல்ல, இதுல சென்ட்ரல் கவர்மெண்டோட நீங்க சொல்லக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய ஒன்றிய அரசு எதுவுமே பண்ணல.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் மக்கள் விரோத பிரச்சனையை தூண்டி விடுறதே திமுக தான். ஒன்றிய அரசு பண்ணுன்னு தான் நம்ம சொல்றோமே. ஒன்றிய அரசு தான் தமிழ் மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு
இல்ல, இந்த விஷயத்துல நான் கேக்குறேன், இப்ப அரிட்டாப்பட்டின்றது மதுரை மக்களுடைய
அரிட்டாபட்டி விஷயத்தை கண்டிப்பா ஒரு இந்த வந்து ஒரு ஒரு ஒப்பீனியன் கேட்கிறாங்க. ஒப்பீனியனை இவங்க
இல்ல, அதுல பிஜேபி சைடே நீங்க பேச மறுக்கிறீங்களே, திமுக சைடு நீங்க சொல்லிட்டீங்க, பதிவு பண்ணிட்டீங்க.
நான் பிஜேபி சைடு சொல்லிட்டேனுங்க. அந்த நான் என்ன சொல்றேன்னா, இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல பிஜேபி பொறுத்தளவுல இந்த பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டான பகுதியை இவங்க வந்து மைனிங் பண்றப்போ நீங்க என்வாயன்மெண்டல் கிளியரன்ஸ்லாம் வாங்குற இதை வந்து எப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
இதுல யூனியன் கவர்மெண்ட் ஒரு மசோதா கொண்டு வந்திருக்காங்க.
பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்னா அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு ஹைலி சென்சிட்டிவான ரீஜன். அதுல என்வாயன்மெண்டல் கிளியரன்ஸ் வாங்கி இந்த அளவுக்கு வந்ததே ஒரு சட்டவிரோதம் தான். ஏன்னா அதை தரமாட்டாங்க. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இது வந்து மத்திய அரசினோட மத்திய அரசினோட குரோனி கேபிட்டலிசத்தோட வெளிப்பாடு, வேற எதுவுமே கிடையாது.
இல்ல, இதுக்கு அடிப்படையே வந்து மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம்.
ஸ்டெர்லைட் ஓட தாய் நிறுவனமான வேதாந்தா தான் அதையும் எடுத்திருக்கு. அதோட சப்சிடரி நிறுவனம் தான் எடுத்திருக்கு. ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் தான் எடுத்திருக்கு. இது வந்து மத்திய அரசோட குரோனி கேபிட்டலிசத்தோட வெளிப்பாடு. ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, நீங்க ஒரு வளர்ச்சி வேணாம்னு நாங்க சொல்லலை. எங்க கழக தலைவர் மான தீர்மானத்திலே சொல்லியிருக்காங்க, மக்களை பாதிக்காத வளர்ச்சி தேவை. அதுக்காண்டி வளர்ச்சியே வேணாம்னா இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு தரணும், பொருளாதார வளர்ச்சி வேணும். அதே நேரத்துல மக்களை பாதிக்கிற விஷயத்துக்கு நீங்க பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்ல போய் நீங்க ஒரு மைனிங் கேட்கறாங்கன்னா இதுல ஒப்பந்த புள்ளி கோர்ற அளவுக்கு இன்சென்சிட்டிவ் இன்சென்சிட்டிவா ஒரு குரோனி கேபிட்டலிசத்துக்கு ஆதரவா மத்திய அரசு இருக்கு. இது ஒரு ஒரு பார்ட். செகண்ட் பார்ட் என்னன்னா, உங்கள்ட்ட ஒப்பீனியன் ஒரு சால்ஜாப்பு நீங்க ஒப்பந்த புள்ளி வர்ற அளவு வந்துட்டாங்க, அவங்க முடிவெடுத்து வந்துட்டாங்க. நீங்க உங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்கறாங்க, நீங்க வந்து தடுக்கணும்ல. ஏன்னா லேண்ட் ஸ்டேட் சப்ஜெக்ட் தானேங்க. லேண்ட் என்ன சப்ஜெக்ட்டுங்க?
இன்னைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே,
எப்பன்னு கேட்கிறேன். இரு இருபத்தி மூணு பிப்ரவரி எங்க இருக்கு, டிசம்பர் இருபத்தி நாலு எங்கெங்க இருக்கு? எத்தனை மாசம் கழிச்சு? இதுதான் திமுகவின் இரட்டை விடங்கிறது.
அது அது ரைட். இப்போ நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு சட்டம் கொண்டு வராங்கல்ல, மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மத்திய அரசு அவங்களுக்கான அதிகாரத்தை கொண்டு வருவதற்கு, இந்த மாதிரி ஒரு மைன்ஸோ இல்லை ஒரு சுரங்கம் தோண்டுவதற்கு எந்த நிறுவனத்துக்கு வேணாலும் அதை கொடுக்கறதுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதில் மத்திய அரசினுடைய ரோல் இருக்குது. அதில் இங்கே இருக்கிற அதிமுக என்ன ஸ்டாண்ட் எடுத்தது, திமுக என்ன ஸ்டாண்ட் எடுத்தது அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் பேசணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட வைக்கிறேன்.
இல்ல, கண்டிப்பா நாங்க பேசியிருக்கோம். ஆல்ரெடி வந்து நீட் இஷ்யூல வந்து எஜுகேஷனை ஹெல்த் எல்லாம் ஒரு தற்காலிக தீர்வா ஸ்பெஷல் கன்கர் லிஸ்ட்டை கொண்டு வந்து வைக்கணும், நிரந்தர தீர்வா மாநில பட்டியலை கொடுக்கணும்னு சொல்லி மாநில சுயாட்சிக்கான ஒரு ஒரு குரலை நாங்கள் வந்து முன்னெடுத்திருக்கோம். எங்களோட தீர்மானத்துல கூட நீட்டுக்கு எதிராக தீர்மானம் இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல வந்து இந்த இந்த ஐசோலேட்டட் விஷயத்துல நாங்க சொல்லலை, நாங்க குறிப்பா மாநில அரசின் உரிமையை பறிக்கிற எல்லா விஷயத்தையும் நாங்க எதிர்க்கிறோம். மாநில சுயாட்சிக்கான விஷயம் நீங்க ஒவ்வொரு பாயிண்ட் அந்த அரிட்டாப்பட்டி இந்த ஒரு இந்த விஷயத்துக்கான பேசிக்கே என்னன்னா, மாநில உரிமையை லேண்டுங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட்டுங்க. இந்த ஸ்டேட் சப்ஜெக்ட்ல அதுக்காண்டி தான் உங்களோட ஒப்பீனியனே கேட்கறாங்க. நீங்க ஒப்பீனியன் சொல்லாம இப்ப இருந்துட்டு இருக்கிற உரிமையை உங்களுக்கு இருக்கிற உரிமைக்குனாலதான் உங்களோட ஒப்பீனியனே கேட்கறாங்க. நீங்க ஒப்பீனியனை தப்பா சொல்லிட்டு அவங்க தான் மக்கள் விரோத பத்தாண்டுகள் ஆச்சு. இதுவரையும் ஓபிசி மக்களுக்கான கேபினெட்ல முக்கியமான கீ போர்ட்ஃபோலியோஸ் இங்க எப்படி ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் வந்து வஞ்சிக்கப்படுறாங்களோ அங்க ஓபிசி மக்களுக்கான என்ன எம்பவர்மெண்ட் கொடுத்துருக்கு மத்திய அரசு. அப்படி இருக்கிற ஒரு அரசு வந்து நீங்க ஒப்பீனியன் கேட்கறாங்கன்னா நீங்க உடனே அதை ரிட்டாலியேட் பண்ணிருக்கணும். இதை பண்ணக்கூடாது, இதை வந்து இயற்கைக்கு எதிரானது, மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கணும்னு பண்ணிருக்கணும். இன்னைக்கு பிரச்சனையை பூதாகரம் வளர விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களே இது பண்றீங்க. இது வந்து திமுகவின் இரட்டை வேடத்தை காமிக்குது.
அதே நேரத்தில் உங்களுடைய அரசியல் எதிரி, கொள்கை எதிரின்னு நீங்கள் தெளிவுபடுத்துனீங்கல்ல. இப்போ திமுகவை ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அவங்க தவறுகளை சுட்டி காட்டுறீங்க, தீர்க்கமாக சொல்கிறீங்க இவங்க தான் எங்கள் எதிரி அப்படின்னு சொல்லி. ஆனால் பாஜகவை எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்க்கிறீங்கன்ற ஒரு கேள்வியும் வருது.
ஏங்க, ஒரு பொலிட்டிக்கல் எனிமிங்கிறத விட ஐடியாலஜிக்கல் எனிமிங்கிறது பெர்பெச்சுவேட். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க.
செயல்பாடுகளில் காமிக்கிறீங்களா?
செயல்பாடுகள்ல தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு போஸ்டே கிடையாதுங்க. டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் தாங்க பிஜேபியோட ஸ்ட்ரென்த். இங்க இங்க வந்து நெக்லிஜிபிள், நியர்லி நெக்லிஜிபிள், நியர்லி நெக்லிஜிபிள் அவங்க.
அவங்களுக்கு ஓட்டு இருக்குதா இல்லையான்றதை பார்த்து தான் பேசுவீங்களா?
தமிழ்நாட்டில் பிஜேபியோட ஸ்ட்ரென்த்து ரெண்டாயிரத்தி பதினாறுல மதியில ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அந்த கட்சி பெற்ற ஓட்டு டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ்.
அதனால இங்க வந்து நியர்லி நெக்லிஜிபிள். தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல தம் பிஜேபியோட அஜெண்டாவோ பிஜேபிங்கிற கட்சியோ இரலவெண்ட்.
அதை பத்தி பேச மாட்டீங்க. இப்போ
இரலவெண்ட்னு சொல்றேன், புரிஞ்சு பேச மாட்டேன்னு கிடையாது. நம்ம மத்திய அரசோட திட்டம் தமிழகத்தை பாதிக்கிறப்போ முதல் குரல் எங்க கழக தலைவரின் குரலா தான் இருக்கும். மதச்சார்பற்ற கொள்கையா இருக்கட்டும், சமூக நீதி விஷயமா இருக்கட்டும், எங்க கழக தலைவரின் கொள்கையா தான் இருக்கும் மத்திய அரசின் திட்டங்களுக்கு எதிராக. அதே போல தமிழ்நாடு பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்ல பிஜேபி ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்றேன். அது வந்து என்னோட கருத்து இல்லை, எலெக்ஷன் கமிஷனோட டேட்டா அப்படிதான் சொல்லுது.
கரெக்ட், நீங்க சொல்றது அவங்களுக்கு இருக்கிற வாக்கு சதவீதத்தை சொல்றீங்க. அப்ப நீங்க ஒரு கட்சியை எதிர்ப்பதும் ஆதரிப்பதும் இல்ல அதை பத்தி பேசுவதும் அந்த ஓட் பர்சன்டேஜ் வச்சா,
இல்ல இல்ல நான் என்ன சொ இல்ல நான் தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. இந்திய ஒன்றிய அரசு இருக்குல்ல, அதன் கொள்கையை வந்து நாங்க வந்து ஒரு அன்காம்ப்ரமைஸ்டா எதுக்குறோம்னு சொல்லிட்டேன். அப்ப அதுவும் பிஜேபி தான், இது மட்டும் பிஜேபி, அது பிஜேபி கிடையாது, அதுதான் வந்து வேறு. அப்ப அந்த பிஜேபியை நாங்க கடுமையா எதிர்க்கிறோம். இந்த இஷ்யூ பேசிஸ் ஸ்டேட் பாலிடிக்ஸ் பேசுறப்போ இவங்க வந்து ஒரு ஃபோர்ஸே கிடையாது. இங்க வந்து திமுக மன்னராட்சி வேண்டுமா, ஜனநாயக தளபதி தலைமையான ஜனநாயக ஆட்சி வேணுமாங்கிறதா இருபத்தாறின் ஒரு நெரேட்டிவ். அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும். இருபத்தி ஆறுங்கிற தேர்தல் வந்து மன்னராட்சி வேணுமா மக்களாட்சி வேணுமாங்கிறதான். அதை நோக்கி போய்கிட்டு இருக்கப்போ ஆஹ் பிஜேபிங்கிற ஒரு பேசு பொருளே கிடையாதுங்கிற இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலெக்ஷன் பத்தி நான் சொல்றேன்.
இப்ப நீங்க சொல்ற அந்த மன்னராட்சி மக்களாட்சின்ற விஷயம் முன்வைக்கிறீங்கல்ல, அதையுமே வந்து அவங்க சைட்ல இருந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுறாங்க. இப்போ மன்னராட்சி அப்படின்னா உதயநிதியே சொல்றாரு, யா மக்களை சந்திச்சுதானே நாங்க வந்தோம், மக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல, எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறமா யார் வேணும், எந்த தேர்தலில் போய் நிக்கிறாங்க, எப்படி சந்திச்சாங்கன்னு கேக்குறீங்க.
எப்படி சந்திச்சீங்க? எப்படி சந்திச்சீங்க? ஜெயச்சந்திரன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் சொல்றாரு, சமூக நீதினா எனக்கு என்னன்னே தெரியாது, நான் வந்து அந்த புரிதலே எனக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஒரு தேர்தலில் போய் கட்சியில போய் இணையறாரு. இணைஞ்ச உடனே இளைஞரணி செயலாளர்,
சரி,
ரெண்டு ஆண்டுகள் கழித்து எம்எல்ஏ சீட். எந்த அடிப்படையில, எந்த காம்பிடன்சி, எந்த மெரிட் பேசிஸ்ல உங்களுக்கு இளைஞரணி செயலாளர் இணைஞ்சோன்னு கிடைச்சிச்சு? அதுக்கு பதில் இருக்கா?
அது கட்சியில நீங்க இப்போ உங்க கட்சியில இங்க பாருங்க.
எதன் அடி அப்படி இல்லை. ஏங்க, இது ஒன்றும் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி கிடையாதுங்க. உங்க கட்சியில நீங்க என்ன வேணா பண்ணுவீங்கன்னா பிரைவேட் லிமிடெட் கம்பெனி கிடையாது. நீங்க வந்து அக்கௌண்டபிள், ஒரு டெபுட்டி சிஎம் இருக்கீங்க, நீங்க கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கீங்க. அது நீங்க இந்த மைண்ட் செட்டு தான் எங்க கட்சி நாங்க என்ன வேணா பண்ணுவோங்கிறது தான் மன்னராட்சி மைண்ட் செட்டு. நீங்க கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கீங்க, நீங்க உங்களுக்கு அன்சரபிள், அக்கௌண்டபிள். நீங்க மக்களுக்கு நீங்க என்ன வேணா செய்வீங்கன்னா அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு அறிவிச்சிருங்க. டிஎம்கே பிரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு அறிவிச்சிருங்க, யாருக்கு கரு கரு பதிலே கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய கார்பரேட்ஸ்ல வந்து தன்னோட பையங்களை கொண்டு வர்றாங்க, பொண்ணை கொண்டு வர்றாங்க. யாராச்சும் கேள்வி கேட்கறாங்களா?
சரி, bussy anand எப்போ பொதுச் செயலாளர் பதவியில இருந்து மாத்த போறீங்க?
ஏன்
வெளியில சில பேருக்கு பிடிக்கலங்க.
ஏங்க, எங்க கட்சி தலைவர் தாங்க எங்க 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 இயக்கத்துல ஒரு ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளா எங்க இயக்கத்தை செதுக்கியவர் தலைவர் பொதுச் செயலாளர் அவர்கள். அவர் அவர் வந்து எங்க தலைவரின் நம்பிக்கையை பெற்றவர். என்ன இந்த கேள்வியே வந்து அபத்தமானது.
ஏங்க இது வெளியில சொல்றாங்க, உங்க கட்சி தான் நீங்க முடிவெடுக்க முடியுமா?
ஏங்க
உங்க தலைவருக்கு பிடிச்சிருந்தா போட்டுருவீங்களா நீங்க?
ஏங்க எங்க தலைவர் எங்க தலைவர் எங்க எங்க கட்சியின் நம்பர் டூ எங்க பொதுச் செயலாளர். இந்த கேள்வி அபத்தமானது.
அதுதான் அவங்களுக்கும் என்னன்னா, நீங்க கேட்கிற கேள்வி அவங்களுக்கு அபத்தமானதுதான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஜெயிக்கிறதுக்கு உதயநிதியினுடைய பிரச்சாரம் தேவையா இருந்தது, அதனாலதான் ஜெயிச்சோம்.
எதையாச்சும் ஒன்று சொல்லக்கூடாது. எங்க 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 பொதுச் செயலாளர் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளா எங்க இயக்கத்தோட தோழர்களோட ஒவ்வொரு கிளை, வட்டம், ஆஹ் தொகுதி, மாநில அளவுல இருக்க எல்லா, நான் என்ன சொல்றேன்னா எங்க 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 இயக்க எங்க இயக்கம் எங்க இயக்கத்தை கட்டமைத்தவர்.
எத்தனை போராட்டத்துல கலந்துகிட்டாரு, எத்தனை போராட்டத்துல ஒரு பாண்டிச்சேரி இல்ல சார், இல்ல இல்ல
ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எங்க இயக்கத்தை நான் முடிச்சுக்கிறேனே.
இல்ல இல்ல பாண்டிச்சேரி வெற்றி கழகம் இல்ல இல்ல உங்க உங்க கட்சி தமிழக வெற்றி கழகம் தானே?
ஏ ஏங்க நான் என்ன புரிஞ்சுக்குங்க, என்ன தமிழக வெற்றி கழகம் தமிழக
இல்ல உங்க கட்சி தமிழக வெற்றி கழகமா பாண்டிச்சேரி? தமிழ்நாட்டுல யாருமே இல்லையா பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு?
ஏன் ஏன் ஏங்க அவர் அவர் தமிழ்நாடு தாங்க, அவரோட ஓட்டர் ஐடி ஏங்க அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா எல் நிறைய பேர் வந்து ஊர் விட்டு ஊர் வந்து தொகுதியில நிக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல உங்க கட்சி தமிழ்நாட்டுல தாங்க அவருக்கு ரசிகர் பட்டாளமா இருக்கட்டும். இப்ப மாத்துனதுனால அவர் தமிழ்நாடு ஆயிடுவாரா? ஏங்க இங்க ஒரு எலெக்ஷன் கமிஷனர் வர்றாருன்னா இங்க அவர் ஓட்டர் ஐடி வாங்கிடுவாங்க, அதனால அவர் தமிழ்நாடுன்னு நீங்க சொல்வீங்களா?
சட்டப்படி இந்திய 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 அரசியலமைப்பு படி இது சரி, இந்திய அரசியலமைப்பு படி இது சரி.
அவர் ஓட்டரா இல்லையான்னு நான் கேட்கல. உதயநிதி நியமிச்சதும் சரிதாங்க.
என்ன சரி?
எலெக்ஷன் கமிஷன் அக்செப்ட் பண்ணிக்குது.
நான் என்ன சொல்றேன்னா எலெக்ஷன் நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கிட்டனாலதான் நீங்க அமைச்சரா இருக்கீங்க.
எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்களுடைய கொள்கைக்கு மாறா ஏதாவது, அவங்களுடைய ரூல்ஸுக்கு மாறா ஏதாவது பண்ணிட்டாங்களா?
ஆனா அது சரியா? அதைத்தான் நாங்க மக்கள் மன்றத்துல கேட்கிறோம்.
அதுதான் நானும் கேட்கிறேன். இப்போ நீங்க சொல்ற லாஜிக் நான் வரேன். இது வந்து பொதுவான விவாதம், இது கிடையாது,
ஏங்க இவர் ஒண்ணு பயாலஜிக்கல் கணக்கு கிடையாது. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கீங்க. நீங்க வந்து எதை எதை ஈக்குவேட் பண்றீங்க, எதை எதைங்க ஈக்குவேட் பண்றீங்க? அப்பா பையன் நான் முடிச்சுக்கிறேனே.
ஒரு கட்சி சார்ந்த முடிவு. இல்ல இல்ல நான் சொல்றது எப்படி வரும், எப்படி வரும் அது?
இல்ல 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 அப்படி நீங்க என்ன முடிவு? நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன தெளிவா சொல்றேன், அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன் இந்த பயாலஜிக்கல் கனெக்டுக்கும் ஆஹ்
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருத்தருடைய பையன் அப்படிங்கிறதுக்காகவே அவர் இந்த பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில ஜனநாயகம்?
அப்படி எந்த ஒரு ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒரு ஒருத்தரோட பையன் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த பதவிக்கு வரக்கூடாதுங்கன்னு சொல்ல தப்பு. ஆனா ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பையங்கிறதுக்காண்டியே ஒரு ஐம்பது ஐம்பது ஆண்டு காலம் கட்சிக்கு உழைத்த நபர் சொல்றார், எனக்கு துணை முதல்வர் கொடுத்தா நான் வேணாம் நான் சொல்லுவேன்.
அதுதான் நீங்க சொல்றீங்க.
அப்போ அவர் he is willing.
கொடுக்கலனாலும் அவர் எதுவும் சொல்லலையே.
எப்படி சொல்லுவாரு? வைகோக்கு நடந்த நிலைமையெல்லாம் அவர் பார்த்தாருல, அந்த குடும்பத்துக்கு எதிராக பேசினா என்ன நடக்கும்னு பக்கத்துல இருந்து பார்த்தவர் ஐயா துரைமுருகன் அவர்கள். அதனால அந்த குடும்பத்தை எதிர்த்து பேசினா இருக்க பதவி போயிடும், அதனால அமைதியா இருக்காங்க.
bussy anand எதிர்த்து பேசிட்டு யாராவது தாவேக்கால இருந்துட முடியுமா?
ஏங்க ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இது ஒண்ணு குடும்ப கட்சி கிடையாது, அது குடும்ப கட்சி.
இல்ல குடும் நீங்க சொல்ற ரைட்டு. நான் என்ன சொல்றேன், bussy anand எதிர்த்து பேசிட்டு யாராவது தாவேக்கால இருக்க முடியுமா?
ஏங்க ஒரு நான் என்ன சொல்றேன்னா, எங்க கட்சி தலைவர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதல் பேர்ல எல்லாம் நடக்குது. த எங்க கட்சியின் தலை நான் எங்க நான் சொல்றேன் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல உங்க கட்சியில எடுத்தா அது உங்களுடைய உரிமைன்னு சொல்றீங்க, உங்க தலைவரோட விருப்பம்னு சொல்றீங்க.
எங்க கட்சி எங்க கட்சியின் தலைவர் எங்க கட்சியின் தலைவர் தளபதி அவர்கள் ஒருத்தர் தான்.
அந்த கட்சியில எடுக்கும்போது மட்டும் நீங்க வேற கேள்வி கேட்கறீங்களே.
அவர் அவருக்கு அவர் மேல மக்கள் வச்சிருக்க நம்பிக்கை தான், மக்கள் மேல எங்க கழக தலைவரை வச்சிருக்க நம்பிக்கை தான் எங்க இயக்கம், மக்கள் இயக்கம். இது மாதிரி குடும்ப குடும்ப வாரிசு உரிமையில் வர்ற நபர்கள் கிடையாது. எங்க கழக தலைவரின் வழியில தான் கட்சியின் அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் அடிப்படை உறுப்பினர் கொண்டு எங்க கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கிட்டு எங்க தலைவரை ஏற்றுக்கிட்டு பயணிப்பவர்கள். யாரும் வந்து வாரிசு உரிமையில் வந்தோன்னே எம்எல்ஏவோ அமைச்சரோ ஆனவர்கள் கிடையாது. உழைத்து மேலே வந்தவர்கள்.
Bussy Anand ரெக்கமெண்ட் பண்ண ஆயிரலாம். இப்ப
நான் என்ன சொல்றேன்னா, உழைத்து வந்தவர்கள். இருபது நான் சொன்னேன் இருபது ஆண்டுகள் எங்க இயக்கத்திற்காண்டி உழைத்தவர். அதான் சொல்றேன், சமூக நீதினா என்னன்னே தெரியாதவர் நாலு வருஷத்துல துணை முதல்வர் ஆயிட்டார். எப்படி ஆனார்? எப்படி ஆனார்? இதை தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். நான் என்ன மக்கள் மன்றத்துல வைக்கிறோம், மக்கள் தீர்ப்பளிக்கட்டும். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
நாங்க வருத்தப்படல. நீங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க ஒரு லாஜிக் சொல்றீங்கல்ல, உதயநிதி எப்படி வந்தாருன்னு கேக்குறீங்க.
எந்த பயாலஜிக்கல் கனெக்ட் இருக்கு நீங்க சொல்லுங்க?
அந்த லாஜிக் பயாலஜிக்கல் கனெக்ட் இல்ல.
எந்த பயாலஜிக்கல் கனெக்ட் இருக்கு?
நான் அதுதான் கேட்கிறேன்.
நான் அதான் சொல் நான் கேட்கிற கேள்வி பயாலஜிக்கல் கனெக்ட் தான்.
நான் என்ன சொல்றேன், இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்றீங்கல்ல இன்னாருடைய பையன் என்பதால் வந்து விட்டாருன்னு, இன்னொருத்தருடைய பையன் இவருடைய அப்பா இதுல இருக்காருன்னே அவர் அரசியலுக்கு வரக்கூடாது, அந்த கட்சிக்குள்ள வரக்கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்வீங்க?
வரக்கூடாதுன்னு சொல்ல வேணாம், புரிஞ்சுக்கணே. ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்காங்க. அவங்களும் நம்ம சொல்லலையே. ஏன் சொல்லலை?
சொல்லுங்க, ஏன் சொல்லல?
ஏன் சொல்லலைன்னா, அவர் வந்து அந்த கட்சி அந்த ஃபேமிலியில இருந்து கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது டிசம்பருக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியில இருந்து ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டுக்கு யாருமே வந்தது. புரிஞ்சுங்க. ஒரு கட்சியில இருக்கிறதுனா ஒரு அப்பா பையன் பேரன் இருக்கிறது தப்பு இல்லை ஃபேமிலியில. ஆனா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா அவங்க தான் தலைமை பொறுப்புல இருப்பாங்க. அந்த கட்சிக்கு எப்பவுமே அந்த ஃபேமிலியில தான் தலைமை பொறுப்புல இருப்பாங்க. கட்சி தலைமையை அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஆட்சி தலைமையை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதுதான் மன்னராட்சி.
மக்களை தானே சந்திக்கிறாங்க. இப்போ மக்களுக்கு இது தெரியாதா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அப்படிதான் மக்கள் நீங்க நீங்க சொல்ற மாதிரி மன்னராட்சியை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துக்கிட்டு அது சரின்னா, நான் அதான் சொல்றேன்.
இல்ல மக்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறேன். மக்கள் எந்த அடிப்படையில அப்ப தேர்ந்தெடுக்கிறாங்க? மக்கள் ஏத்துக்கிட்டா எல்லாமே சரிதானே?
அப்படி பார்த்தா சரி, மத்த மக்கள் ஓட்டு போட்டா எல்லாமே சரின்னா, கோத்ரா கலவரத்துக்கு அப்புறம் தான் பிஜேபி அங்க ஜெயிச்சிருச்சு.
மக்கள் தானே இறுதி எஜமானர்கள்.
பாபர் மசூதி இடிப்பு இடிப்புக்கு அப்புறம் தான் மத்தியில ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதை சரின்னு ஒத்துக்க முடியுமா? அது ஜனநாயகன் ஒத்துக்க முடியுமா? மதச்சார்பு ஒத்துக்க முடியுமா? ஏன் நம்ம அதை எதிர்க்கிறோம்? மக்கள் ஓட்டு போட்டா மட்டும் அது சரியாயிராது. மன்னராட்சியும் மதவாதமும் ஜனநாயகத்திற்கு எதிரானது. அதை தமிழக வெற்றி கழகம் உறுதியா எதிர்க்கும்.
இதுதான் உங்களுடைய நரேட்டிவ் இந்த எலெக்ஷனுக்கு. இதை மையப்படுத்தி தான் தேர்தல் சந்திக்க போறீங்களா?
உறுதியா தமிழகத்திற்கு ஜனநாயகம் வேண்டுமா, மன்னராட்சி வேண்டுமா? மக்கள் முடிவு செய்வார்கள்.
இல்ல சரி, ஓகே. உங்க வாதத்தின்படி மன்னராட்சின்றது நீங்க இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறீங்கல்ல, அது நேரடியா ஏன் பேச மறுக்கிறாரு?
ஏன்
நேரடியா ஏன் பேச மறுக்கிறார்? இலைமறை காய்மறையா தானே பேசிட்டு இருக்காரு.
இதுல டைரக்டா பேசுறேன்னா பாலிசிஸை இதுவரையும் எங்க கழக தலைவர் வந்து மாநாட்டில் பேசுறப்பையும் ரெண்டு டைரக்டா ஊழல் கபடதாரிகள், கொள்கை நாடகம் போடுற கபடதாரிகள்னு பேசியிருக்காங்க. இந்த விஷயம் இதுலையும் வந்து எலெக்ஷன் கமிஷன் பத்தி பேசியிருக்காங்க. எங்க கழக தலைவர் வந்து எலெக்ஷன் கமிஷனோட இல்ல எலெக்ஷன் கமிஷன் நியமனம்ங்கிறது வந்து இருக்க இருக்கணும்.
எலெக்ஷன் கமிஷனை தப்புன்னு நான் சொல்லல அப்படின்னு சொல்றாரு. கன்சென்சஸ் அடிப்படையில இருக்கணும்னு சொன்னாரு.
ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் ரூலிங். ஃபர்ஸ்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் ரூலிங்க்கு எதிராக இவங்க ஒரு ஆக்ட் கொண்டு வந்து ஆளுங்கட்சியின் ஒப்புதல் மட்டும் இருந்தா போதும் நியமிச்சுக்கலாங்கிற அடிப்படையில் கொண்டு வந்திருக்காங்க. இது கன்செஷன் அடிப்படையில் இருக்கணும்.
ஆளுங்கட்சியில் இப்போ எதிர்கட்சி தலைவர் இருக்காரு, பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, இன்னொரு பிரைம் மினிஸ்டர் பிரதிநிதி.
சிஜேஏ அதுல வந்து நாங்க என்ன சொல்றோம்னா, செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்றோம். சிஜேஏ இருக்கணும், supreme court judges supreme C J I இருக்கணும், லோக்சபா எதிர்கட்சி தலைவர் இருக்கணும். இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு ஒரு பயாஸ்டான பர்சன் அந்த இடத்துக்கு வர முடியாது. நான் வந்து எதிர்கட்சிக்கு ஆதரவாங்களும் வர முடியாது, இந்த சைடு ஆதரவானவங்களும் வர முடியாது. அப்போ ஒரு நேர்மையான ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுங்கிறது ஜனநாயகத்தின் வேர். அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்க எலெக்ஷன் கமிஷனர் வந்து ஒரு நேர்மையான நபரா, யாருக்கும் பக்கச்சார்பு இல்லாம, நான் அந்த பக்கமும் சொல்றேன், எந்த பக்கமும் சாராத நபரா ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற காவலரா இருப்பா இருக்கணுங்கிறது தான் எங்க கழகத் தலைவர் சொன்னார். இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கான குரல் தான். அது இது அனைத்து கட்சிக்கும் பொருந்தும், எல்லா கட்சியும் அதை ஏத்துக்குவாங்கன்னு நம்புறேன் நான். அதே போல மணிப்பூர் விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மூணாம் தேதி ஆரம்பிச்ச கலவரம் இன்னைக்கு வரையும் அங்க இயல்பு நிலை திரும்பல. அறுபதாயிரம் போலீஸை குமிச்சு வச்சிருக்காங்க, இன்னைக்கு வரையும் இருக்கு. அஸ்வாவை எடுத்துட்டாங்க, ஆனா அறுபதாயிரம் போலீஸ் அங்க பாதுகாப்பு இருக்கு. அங்க மொத்த மக்கள் தொகை ஒரு இருபத்தஞ்சு லட்சம் தான் இருக்கும். இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு அறுபதாயிரம் போலீஸ். ரெண்டு குரூப்பா, ஒரு பக்கம் மெய்த்தி பீப்புள், இன்னொரு பக்கம் கூக்கி மற்றும் நாகா ட்ரைப்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சொபிஸ்டிகேட்டட் ஆயுதத்தை வச்சு சண்டை போட்டுக்கிறாங்க. இதை ஆஹ் இந்த அரசியல் பிரச்சனையை வன்முறை மூலமா தீர்க்கலாம்னு நினைக்கிறது அங்க இருக்கிற பிஜேபி முதல்வர், அவரை சார்ந்தவர்கள். அவங்க மைத்தி ஆதரித்து கொண்டு வன்முறை மூலமா தீர்வு காணும், அதைத்தான் கண்டித்து இருக்காரு. ஒரு ஒரு ஜனநாயகங்கிறது பெரும்பான்மை வாதம் கிடையாது, சிறுபான்மையினர் உரிமையையும் நலனையும் உள்ளடக்கியதான் ஜனநாயகம். இதைத்தான் என் கழகத் தலைவர் சொல்லியிருக்காரு.
ஓகே, இப்போ வேங்கை வயல் பற்றி பேசியிருக்காரு. அதே மேடையில் ஆதவ் அர்ஜுன் வேங்கை வயலுக்கு விஜய் வரணும்னு ஒரு கோரிக்கையை வச்சாரு. அந்த கோரிக்கைக்கு தாவேகாவினோட பதில் என்ன?
இல்ல, நாங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஏழு எப்படி புரட்சி தலைவர் புரட்சி பயணம் போனாரோ அது போல எங்க கழகத் தலைவர் தமிழகத்தின் லூக்கல் கார்னர் போவார், ஒவ்வொரு கிராமமா மக்களை சந்திப்பார். அதுல வேங்கை வயலும் இருக்கும்.
எல்லா இடத்துக்குமே போவார். எப்போ இதை ஸ்டார்ட் பண்ண போறாரு
அதை கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார்.
அறிவிப்பார்.